வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATE அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் கரெக்டாக இது 2 ஏக்கர் 2 சென்ட்டு. ஆமாங்க சார். உத்திரமேரூர் சரௌண்டிங்கில் இடம் கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம் சார். அதே மாதிரி இந்த அளவுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் கிடைக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆமாங்க சார். காஞ்சிபுரம் மாவட்டம், உத்திரமேரூர் ரிஜிஸ்ட்ரேஷன். ஆமாங்க சார். 2 ஏக்கர் 2 சென்ட்டு சார். கிணத்துல ரெட் சாயிலில் இந்த அளவுக்கு ஒரு தண்ணி இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு விஷயம் சார். ஆமாங்க சார். வாங்க கம்ப்ளீட்டாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த சைட்டில் நெல் பயிரும் போட்டிருக்காங்க, வேர்க்கடலையும் போட்டிருக்காங்க. பாருங்கள், நம்ம பார்க்குறது எல்லாமே வேர்க்கடலை சார். ரைட்டுங்களா? எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நாளைக்கு வரைக்கும் இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள், நெல் பயிர். ரைட்டுங்களா? 2 ஏக்கர் 2 சென்ட்டு சார். பியூர் புஞ்சை, ரெட் சாயில். ஆமாங்க சார். ஊருக்கு பக்கத்துலேயே தான் சார் இருக்குது. கரெக்டுங்களா? கரெக்டாக நம்ம மானாமதி உத்திரமேரூர் ரோடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே நமக்கு வந்து சைட்டு வந்து வந்துடும் சார். ஆமாங்க சார். இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சார், நம்ம அடுத்தது வந்து அந்த சைடு போயிட்டுருக்குறோம். வாங்க. சைட்டு அதே மாதிரி சூப்பராக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், வீடு கட்டி தங்கணும் அப்படின்னா எந்த ஒரு பயம் இல்லை சார். கரெக்டாக வீடு கட்டி தங்கிக்கலாம். பக்கத்துலேயே வந்து வீடுங்களும் இருக்குது. ரைட்டுங்களா? ஆனால் வீடியோவில் வந்து காமிச்சிருக்க மாட்டேன் சார். ரைட்டுங்களா? ஆனால் பக்கத்துலேயே வந்து வீடுங்கள்லாம் இருக்குது சார். அதனால் எந்த ஒரு பயம் இல்லை, அப்படி தங்கிக்கலாம் சார். பாருங்கள், நெல் பயிர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை ஒரு சென்ட்டின் விலை 24,000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் சார். அதிகமான நெகோசியபிள் வந்து இருக்காது. ரைட்டுங்களா? பாருங்கள், பியூர் ரெட் சாயில். அதே மாதிரி இதில் வந்து குட்டி குட்டி கல் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை சார். அழகாக சூப்பராக ரெட் சாயிலில் மணல் கலந்த ஒரு ரெட் சாயில் சார் இது. பாருங்கள், சாயில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டுன்னு. கரெக்டாக காஞ்சிபுரம் வந்து இதில் இந்த சைட்லேருந்து காஞ்சிபுரம் எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் வரும் சார். உத்திரமேரூர் வந்து 10 கிலோமீட்டர் சார். வந்தவாசி வந்து 15 கிலோமீட்டர் சார். அந்த அளவுக்கு சென்ட்ரலாக இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தான் சார் இது. கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். யாருக்கு இந்த சைட்டு கொடுத்து வச்சிருக்குன்றது தெரியல. ரைட்டுங்களா? கண்டிப்பாக இந்த சைட்டை பார்த்தோன்னே வாங்க. பாருங்கள் சார், இது ஃபுல்லாகவே சைட்டில் தான் வருது. அது வரைக்கும் இருக்குது சார். ஒரு சென்ட்டின் விலை 24,000. ரைட்டுங்களா சார்? நெகோசியபிள் வந்து அதிகமாக இருக்காது. ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த சைட்லேருந்து மானாமதி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் தான் சார். ரைட்டுங்களா? பாருங்கள் சார், இந்த வேர்க்கடலை ஃபுல்லாக வருது. பாருங்கள், சாயில் எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு சாயில் சார். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.